நமஸ்காரம். SIVARUDHRAA CHANNEL நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். தற்போதைய குரோதி வருஷம் வைகாசி மாதம் பதினான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பிறக்கக்கூடிய பிறந்திருக்கக்கூடிய வைகாசி மாதம் ஆயில நட்சத்திரத்தில் மாலை ஆறு இருபத்தி ரெண்டுக்கு கடக ராசியில் பிறக்கிறது, புதன் திசையில் பிறக்கிறது. அந்த வைகாசி மாதம் விருச்சிக ராசிக்காரர்களாய நமக்கு எப்படி இருக்கும்? விசாகம், அனுஷம், கேட்டை மூன்று நட்சத்திரக்காரர்கள் நமக்கு இந்த வைகாசி மாதம், ஏன்னா ஏழாம் வீட்டில் இருக்க ஆறாம் வீட்டில் இருந்த குருவும் சூரியனும் ஏழாம் வீட்டிற்கு வந்து நம்முடைய வீட்டை ஏழாம் பார்வையாக பார்க்கிறார். அதனால நிச்சயமா இது வரைக்கும் கணவன் மனைவிக்கு இருந்து வந்த சண்டை கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். நிச்சயமா அதிலிருந்து விடுபடக்கூடிய சூழ்நிலை நிச்சயமா இருக்கும். குருவனுடைய பார்வை என்பது ஏற்றத்தை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. சாதாரணமாக இதை நான் குரு பெயர்ச்சியிலேயே சொன்னேன். அதுவும் இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக அவர்களுக்கு சின்ன சின்ன மாற்றங்களை தரக்கூடியதாக வைகாசி மாதம் அமைந்திருக்கிறது. ஒரு மன நிம்மதி இருக்கும் சார் மெயினாக. இது வரைக்கும் இல்லை, கொஞ்சம் அப்படி இப்படி இருந்தாலுமே அதே மாதிரி சில சண்டை சச்சரவுகள் அப்படிங்கிறது வரத்தான் செய்யும், வராதுன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் அவர்கள் தவிர்க்கப்படலாம் அல்லது தானே சரியாயிடும். அதற்காக நாம் முயற்சிகளே எடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் ஆற போட்டோம்னாலே சரியாயிடும். அதே மாதிரி தான் ஒரு டீல் முடிக்கணும், பிஸ்னஸ் மேன் வந்து ஒரு டீல் முடிக்கணும் அப்படின்னு போறாருன்னா எல்லா டீலுமே முதல் நாள்லேயே முடிஞ்சிடுறதில்லை. அதற்காக கொஞ்சம் அவசரப்படாமல் கொஞ்சம் நிதானமாக இருந்து நாம் செயல்பட்டோமையானால் நிச்சயமாக எந்த ஒரு அக்ரிமெண்ட் சைன் பண்ணுறதாகட்டும் அதெல்லாம் நமக்கு மேன்மையை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. ஏன்னா நமக்கு ஆறாம் வீட்டில் சுக்கிரன் புதன், நமக்கு எட்டாம் வீட்டு குடைவன் ஆறாம் வீட்டில் இருக்கிறதுனால புதன் சுக்கிரனோட சம்பந்தம், ஏழாம் வீட்டு குடைவன் ஆறாம் வீட்டில் இருக்கான் அப்படின்னு சொன்னாலுமே குருவனுடைய பார்வை நமக்கு அதிகமாக இருக்கிறதுனால நிச்சயமாக பண வரவு, ரொட்டேஷன் ஆஃப் மணி அப்படின்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் நிறைய தான் இருக்கும். அதில் ஒன்றும் சந்தேகமே வேண்டாம். நம்முடைய ஐந்தாம் வீட்டில் செவ்வாயும் ராகுவும் இருப்பதனால அது மீன இடத்துல குருவனுடைய வீடு தான், அதுவும் அது மீன ராசி. அதனால வெளிநாடு செல்பவர்கள் நிச்சயமாக நல்லதொரு மாற்றத்தை ஏற்றத்தையும் எதிர்பார்க்கலாம். என்ன நம்ம எஃபர்ட் எடுக்கணும் சார், எஃபர்ட் எடுத்தால் தான் நம்மளால் வெளிநாடு போக முடியும். அப்ளிகேஷனே ஃபில்அப் பண்ணலாம், ஆர்டர் வரும்னு எதிர்பார்க்க முடியாது. இது நான் அடிக்கடி சொல்கிறது. அதனால் அப்ளிகேஷன் போடுங்க. அப்ளிகேஷன் போட்டால் எந்த இடத்துல லாபம் இருக்கும். அதே மாதிரி இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் தொழில், விவசாயம், கன்ஸ்ட்ரக்ஷன், நிலம், நீர் சம்பந்தப்பட்டு இருக்கக்கூடிய செய்யக்கூடிய பிஸ்னஸ் செய்பவர்களாக இருந்தாலும் அந்த தொழில் இருப்பவர்களாக இருந்தாலும் இந்த வைகாசி மாதம் நல்லதொரு ஏற்றத்தை தரக்கூடியதாகத்தான் அமைந்திருக்கிறோம். சின்ன சின்ன எதிர்பார்க்காத இடத்துல இருந்து நமக்கு வந்து பெயின், அது மனசுக்குள்ளே வரக்கூடிய பெயினாக இருந்தாலும் சரி, உடலுக்குள்ளே வரக்கூடிய உபாதைகளாக இருந்தாலும் சில செலவுகள் வரத்தான் செய்யும்.
ஏன்னா ஆறாம் வீட்டில் இருக்கக்கூடியவன், அதனால் சில செலவுகள் நமக்கு வர செய்யும். அந்த செவ்வாய் நம்ம லக்னாதிபதி ஐந்தில் இருக்கிறதுனால, ராசி அதிபதி ஐந்தில் இருக்கிறதுனாலையும், ஆறாம் வீட்டுக்குடையவன் தனக்கு பன்னெண்டில் போனதுனாலையும் <clears throat> நாம் சில செலவுகளை சந்திக்க வேண்டியிருக்கும். அந்த செலவுகளுக்கான பணம் நமக்கு வந்துடும். அதனால் கவலைப்படாதீங்க, அதை நாம் மேற்கொள்ளக்கூடியதாகத்தான் அமைந்திருக்கும். சில சமயத்தில் எதிர்பார்த்த மகசூல் இருக்காது விவசாயிகளுக்கு. அதே மாதிரி சில <clears throat> நீர் சம்பந்தப்பட்ட இருக்கக்கூடியவர்களுக்கு, மீனவர்களுக்கு எதிர்பார்த்த இடத்திலிருந்து லாபங்கள் வராமல் இருக்கலாம். இந்த ஒரு மாதம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டா அடுத்த மாதம் நிச்சயமாக இந்த வைகாசி மாசத்தை விட்டு நமக்கு நல்ல ஒரு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடியதாகத்தான் அமைந்திருக்கும். அதனால் ஆனால் ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா நமக்கு நிம்மதி. சரி, ப பணம் பைசா வரலன்னா கூட இப்போ நம்ம ஹோல்சேல் பிஸ்னஸ் பண்ணுறோம், அதில் வந்து பதினெட்டு பர்சன்ட் எதிர்பார்க்குறோம் அப்படின்னா அவ்வளோ வரல அப்படின்னா கூட பதினஞ்சு பர்சன்ட் நம்ம விற்றோம்னா கூட ரெண்டு கோடி வர வேண்டிய இடத்துல மூணு கோடி வந்துடும். அந்த மாதிரி இந்த லாபம் என்பது சரி கட்டப்படும். அதனால் நாம் அதை முயற்சி எடுத்து நம்முடைய மனதினால் திங்க் பண்ணி அறிவினால் திங்க் பண்ணி எந்த ஒரு முயற்சியும் எடுக்கக்கூடியது நமக்கு நல்ல பலனை தரக்கூடியதாக அமைந்திருக்கும். நம்முடைய வணங்கக்கூடிய தெய்வங்களும் தாய் தந்தையருடைய ஆசியும் பெரியோர்கள் ஆசியும் நம்மை நல்ல விதத்தில் வழி நடத்தும். வைகாசி மாதம் நமக்கு நல்லதாக அமையும். நன்றி, வணக்கம்.